இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான ஸ்வீட், அதே நேரத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் இந்த kaju katli தான்.
இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலில் kaju katli எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 400 கிராம் முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கும் போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி உதிரியாக கிடைக்கும். இதை சலிச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு 200 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அரை கப் தண்ணி சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கம்பி பதம் வரையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொடிச்சு வச்சிருக்க முந்திரியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா திக்காகி வர ஆரம்பிக்கும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து திரும்ப கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா அல்வா மாதிரி திரண்டு வரும்போது நெய் தடவைனா பட்டர் ஷீட்டில் மாற்றிடுங்க. சூடாக இருக்கும் போது இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக கிடைக்க ஆரம்பிச்சிரும்.
இது
ஆற ஆற நல்லா திக்காகி வர ஆரம்பிக்கும். கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே இன்னொரு பட்டர் ஷீட்டை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்கிறதுக்கு மேலே சில்வர் பேப்பரை விரிச்சிருக்கிறேன். கொஞ்சம் சூடு இருக்கும் போதே விருப்பமான சைஸில் கட் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் ஸ்கேல் யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் என்னங்க, கடையில் போய் இன்னும் kaju katli வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த தீபாவளிக்கு வீட்டிலே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.